உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இயற்கை முறையில இயற்கை வழியில மீன் கரைசல் வந்து இருநூறு கிலோ ஒரு பேரல்ல தயார் பண்ணா என்னென்ன அளவு வீதம்னு சொல்லுது? கிலோ
ஆ மீன் கழிவு இல்லைன்னா மீன் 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 வந்து ஐம்பது கிலோ. நம்ம மீன் கரைசல் கொடுத்தோம்னாக்கல ஆரம்பத்திலே வந்து நம்ம கொடுத்தோம்னாக்கல அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், பயிருக்கு வந்துடும்.
ம் ஓகே.
பயிர் வந்தனாக்கல என்ன பண்ணால் பயிர் நல்லா ஆரோக்கியமாக வரும்.
நீங்க இயற்கை விவசாயத்துல மீன் கரைசல் கொடுக்குறப்ப அளவா கொடுப்பீங்களா இல்லை அதிகமா கொடுப்பீங்களா?
இப்போ நான் அளவாக தான் கொடுக்குங்க.
ம்.
நான் அஞ்சு அஞ்சு லிட்டர் தான் கொடுக்குறது.
இது என்ன விதைக்காக வேண்டியதான் எடுத்து வச்சு
இல்லை, இது நம்ம வெளியில் கொடுக்குறது தான், அரிசி கொடுக்கலான்ட்டு.
இப்போ எல்லாமே பாரம்பரிய ரகங்களை தான் பண்றீங்க.
ஆமாம்.
இயற்கை விவசாயிங்க நிறைய பேர் வந்து உயர் விளைச்சல் ரகங்களையும் தேர்வு பண்ணி நடுறாங்க. நீங்க பாரம்பரிய ரகங்கள்லேயே இருக்கீங்களே.
இல்லை, பாரம்பரியம் நம்மளுக்கு எனக்கு என்னென்னா லாபம் வருதுங்க அதிகமாக. இது இந்த ரேட்டு, அரிசியுடைய ரேட்டு நல்லா நல்லா தான் போகுது. காலம் நமக்குன்ட்டு வர்றாங்க. இதை நான் விதைக்கோசரம் வாங்கி போட்டு நட்டுருக்கோம்.
ம். ஓகே. ம்.
அடுத்த வருஷம் இந்த விதையை எடுத்து இதில் இருக்கிற விதையை எடுத்து நாம் பயன்படுத்திக்கலாம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாய்மண் விவசாயிய சந்திக்க வந்திருக்கோம். உங்க
வணக்கங்க, என் பேர் ரமேஷுங்க. நான் வந்து தருமபுரி மாவட்டம் பாப்பரப்பட்டி வட்டம் ரேடலி பஞ்சாயத்து ஜாலியூர் ஒரு கிராமங்க, குக்கிராமம் தான். நான் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். ஒரு விவசாயம் வந்து ஒரு பத்து வருஷமாக பண்ணிடுறோம். இயற்கை விவசாயம்ன்ற ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிடுறோம். நான் ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ ரெண்டு வருஷம் ரினியூல் ஆகிட்டு மூணாவது வருஷம் ஃபுல்லாக வந்து நான் ஆர்கானிக்னாக்கல எப்படி எங்கேயும் வெளியே கூட வாங்குறதில்ல. இருக்கிறது நமக்கு தோட்டத்தில் இருக்கிறதே அப்படியே போட்டுக்கிறோம்.
என்னென்ன பயிர்கள் பாரம்பரிய ரகங்கள் பண்ணிட்டு இருக்கு?
பாரம்பரிய பயிர்னா இப்போ போன வருஷம் வந்தோம்னாக்கல பாஸ்மதி, ஆத்திரு கிச்சடி, தங்க சம்பா, இலுப்பு சம்பா, கருப்பு கவுனி எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் வந்தனாக்கல காலநாம தூயமல்லி, சிவன் சம்பா, கருப்பு கவுனி, இலுப்பு சம்பா இது போட்டு இருக்கோம் இந்த வருஷம்.
இதெல்லாம் நம்ம தோட்டத்துல பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ தோட்டத்தில் பண்ணிடுவோம்.
நம்மளது எவ்வளவு பரப்பளவு இருக்குங்க?
நம்ம அஞ்சு ஏக்கரா இருக்குங்க.
அஞ்சு ஏக்கர்ல இயற்கை விவசாயம் தான் பண்றீங்களா இல்ல ஒரு பகுதி இது பண்றீங்க?
இல்லை, அஞ்சு ஏக்கராவும் இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க. இப்போ சமைங்க கூட போடுங்க, சமைங்களும் இயற்கை விவசாயம் தான், அதுதான் பண்ணுறோம்.
ஓகே. ஓ, மலர் சாகுபடியும் நீங்க இயற்கையில பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், இயற்கை தான் பண்ணுறாங்க.
நீங்க வந்து நம்ம தோட்டத்துல நிறைய பாரம்பரிய நெல் ரகங்களும் பண்றீங்க. அதே மாதிரி சம்பைங்க வந்து இயற்கை முறையில தான் பண்ணி. இன்னைக்கு வந்து மீன் கரைசல் எப்படி தயார் பண்றதுன்னு வந்து சொல்லுங்க. அதுவும் இயற்கை விவசாயி நிறைய விவசாயிகள் நிறைய இயற்கை வேளாண் விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மீன் கரைசல் எப்படி தயார் பண்றது? மீன் கரைசல் வந்து இருநூறு கிலோ ஒரு பேரல்ல தயார் பண்ணா என்னென்ன அளவு வீதம்னு சொல்லுங்க. என்னென்ன தேவையான பொருள்? கிலோ
ஆ மீன் கழிவு இல்லைன்னா மீன் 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 வந்து ஐம்பது கிலோ, நாட்டு சக்கரை ஐம்பது கிலோ, தண்ணி ஐம்பது லிட்ரு, பப்பாளி பழம் ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ.
ம் ம் ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ கூழ் வந்து அதுக்குள்ள போட்டுரும்.
ஆ கூழு கூழாக போடணும். அந்த தோலை போடக்கூடாது, நல்லா கூழாக போடணும், கழிஞ்சி பழமாக போடணும்.
ஆ, இது வந்து ஒரே ஒரே நேரத்துல போட்டு கலக்கி வச்சிடணும்.
இல்லை, ஒரே நாள் போடலாம். இப்போ பப்பாளி பழம் மட்டும் மா மாற்றி போடலாம், ஒரு மாதத்துக்குள்ளே போடலாம், ஒன்றும் ஆகாதுங்க, ரேஷியோ ஒன்றும் ஆகாது. நாட்டு சக்கரை, மீன் கழிவு, தண்ணி மூணும் ஒரே மட்டும் தான் போடணும். பப்பாளி பழம் இருந்தால் அன்றைக்கி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மாதத்துக்குள்ளே போடலாம். நீங்கள் என்னைக்கு பப்பாளி பழம் போடுறீங்களோ அன்னையிலேருந்து வந்து அந்த மீன் வந்து கரை நல்லா கரையிறதுக்கு ஆரம்பிக்கும்.
இது போட்டு கலக்கி விட்டு எத்தனை நாள் வச்சிருக்கணுங்க?
நான் முப்பது நாள் முப்பது நாளுக்கு அடுத்து ரெடி ஆயிருங்க. முப்பது நாள் ரெடி ஆயிரும்.
ஓ.
நாம் வந்து வருஷங்களுக்கு எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு வருஷம் வச்சுக்கலாம், ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். ஆனால் கலக்கி விடணும்.
ம்.
எவ்வளோ கலக்குறாங்களோ அந்த அளவுக்கு அது வந்து டெய்லியும் கலக்கணும்னா இதாகும்.
டெய்லியும் கலக்கி விடணுன்றீங்க.
இல்லை ரெண்டு நாள் கலக்கலனா கூட ஒன்றும் ஆகாதுங்க. ரெண்டு நாள் கலக்கல, மூணாம் நாள் கலக்கிறனால ஒன்றும் ஆகாது.
ஓகே. இல்லை நீங்கள் ஓப்பனாக வச்சுக்கணும்னு சொல்கிறீங்க. எந்த ஒரு இயற்கை கரைசல் பண்ணாலும் புழு வந்துருமே, இது எப்படி பாதுகாக்கிறது?
அந்த இப்போ இதில் வர புழு என்னாக்கல அது நான் அதாவது அந்த மக்கறதுக்குடைய புழு தான் வரும்.
ம் ம்
அந்த மீனுடைய வேஸ்ட்டு இருக்குங்களா, அது கல மக்கறதுக்குடைய புழு தான் வரும். அது கலக்கணும்னா ரெண்டு நாள் போயிடும், அந்த புழுவும் போயிடும்.
ஓகே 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 இப்படி நம்ம வடிகட்டி இது கொடுத்துக்கலாம்.
ஆ வடிகட்டி கொடுத்துக்கலாம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து சிவன் சம்பா பண்ணியிருக்கீங்க, கருப்பு கவுனி பண்ணியிருக்கீங்க, இலுப்பை பூ பண்ணியிருக்கீங்க, காலா நமக் பண்ணியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் இந்த பயிருக்கெல்லாம் என்ன அளவு வீதம் தர வழியாக கொடுக்கறதுங்க? மேல் வழியாக தெளிக்கிறது வந்து எவ்வளோ தெளிக்கும்?
தர வழியானா ஒரு ஏக்கராவுக்கு பத்து லிட்டர் கொடுக்கலாங்க.
ம் எவ்வளோ லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாங்க?
அதிகபட்சம் பத்து லிட்டர். நாம் நம்மளால முடிஞ்சு தண்ணியில் ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியை எடுத்து
ம்
காவாய் மடியில் விடுறதோட அந்த தோட்டத்துலேயே உள்ள தூந்து ஊற்றுறோம்னா நல்லா நல்லது.
ஓ, அங்கங்கே ஊற்றி விடலான்றீங்க.
அங்கங்கே ஊற்றின பிரித்து பிரித்து ஊற்றினா நல்லது. எவ்வளோ நாள் ஊற்றுனா நல்லது.
ஓகே ஓகே. ஸோ நெல் வயலை பொறுத்த வரைக்கும் தண்ணியில் விடுறத விட எடுத்து ஊற்றுறது சிறப்புன்ற.
ஆ எடுத்து கொடுத்தா நல்லா ஒன்றும் சிறப்பாக நல்லா தூர் கட்டும் நல்லா இருக்கும்.
சரிங்க. இது வந்து அஞ்சு லிட்டரு ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து நான் தோட்டத்தில் நாலு பக்கமும் ஊற்றிடலாம்.
ஆ ஆ கலந்து ஊற்றிடலாம் ஊற்றிடலாம்.
சரிங்க. மேல் வழியாக தெளிக்கணும்.
மேல்வெளியில் தெரிக்கணுனாக்கல சின்ன பயிராக இருந்தாங்க, இளம் பயிராக இருந்தாக்கல பத்து எம்எல் பத்து எம்எல் போட்டாங்கன்னா சரியாக போயிருங்க.
ம் ஆ
ஒரு லிட்டர் ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல்.
ஓகே. ம்
பெரிய பயிராக இருந்தாக்கல முந்நூறு முப்பது எம்எல்.
சரிங்க. இது வந்து பயன்படுத்துறதுனால பயிருக்கு என்னென்ன பிரச்சனைகளை தவிர்க்க முடியுதுங்க?
அந்த நோய் வர்றது தடுக்குதுங்க.
ம் ஓகே.
நுண்ணூட்டு சத்து நல்லா இருக்குது. தூர் நல்லா கட்டும்.
தூர் நல்லா விரியுது.
தூர் அது நோய் எதிர்ப்பு சக்தியும் இது கண்ட்ரோல் ஆகும்.
ஸோ மீன் கரைசல் எத்தனை முறை ஒரு பயிருக்கு கொடுக்கலாம்? அது நெல் பயிராக இருந்தால் எத்தனை முறை கொடுக்கலாங்க?
நம்ம அது பயிர் பார்த்து கொடுக்கலாங்க. பயிர் வந்து நல்லா இருந்தால் ரெண்டு டைம் கொடுத்தா போதும்.
ம்
பயிர் பார்த்து கொடுக்கலாம். ஏன்னா பயிரை பார்க்காத நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்களா. பயிர் பார்த்து பயிர் தகுந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு டைம் கொடுத்தாலே நல்லா இருக்கும். நம்ம மண்ணில் சத்து இருந்தால் ஒரு டைம் கொடுத்தா கூட போதும்.
ம்
மண்ணில் சத்து இல்லைன்னா கூட நம்ம ஒரு நாலு டைம் மூணு டைம் நாலு டைம் கொடுத்தா போதும். அதிகமாக தேவையில்லை.
சரிங்க. அது கொடுக்குறப்போ நம்மளுக்கு சரியாக இது போயிடும்.
ஆ சரியாக போயிடுதுங்க.
ஓ, அதிக மகசூல் கிடைக்குது.
நல்லா மகசூல் வருதும் நல்லா இதாக வருங்க. அது அதாவது என்னன்னா அந்த பயிர் வரத்துக்குள்ளேயே கதிர் வரத்துக்குள்ளேயே நம்ம எல்லாமே கொடுத்துடணும்.
ம் கதிருக்கு முன்னாடியே கொடுத்துடணுன்ற.
அந்த மூணு டைம் கதிருக்கு முன்னாடியே கொடுக்கணும்.
பயிர், அதாவது பயிர் நட்டதுலேருந்து எத்தனாவது நாள்லேருந்து இது கொடுக்க ஆரம்பிக்கலாங்க?
க கதிர் நட்டது வந்து பாஞ்சு நாளில் கொடுத்தாகணும். ஏன்னா குருத்து புழு வரும். பாஞ்சு நாளில் குருத்து வரும்.
ம்
அப்போ வந்து எண்ணெய் கரைசல், மீன் கரைசல். எண்ணெய் கரைசல்னா வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய்.
ம்
அது வந்து கலக்கிறதுக்கு கலக்கி கொடுக்கணும். ஈக்கோன்னு போட்டு கலக்கி கொடுக்கணும். அது எப்படி கலக்கிறதுனாக்கல ஒன்று கலக்கி பார்க்கணும். அப்படி தெரிலங்கன்னா அந்த நல்ல புல்லை கலக்கி சேம்பால் கலரில் வரும் அந்த எண்ணெய்.
ம் ம்
அந்த எண்ணெயை எடுத்து நம்ம ஒரு தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் எடுத்து விட்டு கலக்கி பார்த்தோன்னா தேளுன்னா அது அடிக்கலாம். அந்த மருந்தை வந்து அடிக்கலாம்.
ஓகே.
அது எவன்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டரை எம்எல் எண்ணெய்.
சரி. இது எண்ணெய் கரைசல் பற்றி இன்னொரு பதிவுலேயே நம்ம சொல்லலாம், இது எப்படி தயார் பண்ணுறது, இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ சரி.
இப்போ மீன் கரைசல் எப்படி பண்ணுறது?
மீன் கரைசல் பத்து எம்எல் பத்து எம்எல் ஊற்றினோம்னா பத்து எம்எல்னாக்கெல்லாம் நூறு மில்லி ஒரு லிட்டருக்கு, ஒரு டேங்க்கு நூறு மில்லி வரும்.
ம் ம். ஒரு டேங்க்கு நூறு மில்லி.
நூறு மில்லி அதை ஸ்ப்ரே பண்ணலாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு ஏக்கராவுக்கு பத்
இப்போ நெல் பயிர் நட்டதுலேருந்து எத்தனை நாள் கீழே கொடுக்க ஆரம்பிக்கலாம், மேலே தெளிக்க ஆரம்பிக்கலாங்க?
நாம் நட்டு மூணாம் நாள்லேருந்தே கீழே கொடுக்கலாங்க.
ம்.
கீழே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
எவ்வளோ கொடுக்குறாங்களோ நல்லா இருக்கு. ஏன்னா மூணாம் நாள் தாய்ப்பால் கொடுக்கும்.
இது அதிகமாக கொடுக்கறதுனால நெல் வளர்ச்சி வந்து சாஞ்சி போயிடுறாதுங்களா?
இல்லை, நம்ம சத்து இருந்தால் சாமி சாதிக்கும். நம்ம அதிகமாக சத்து இருந்தால் எப்பவுமே எந்த பயிருமே சாயும்.
ஓகே.
சத்து கம்மியாக இருந்தா கூட சாயாதுங்க. நம்ம பயிர் எல்லாமே என்னென்னா எல்லாம் யூரியா அது இது போட்டு சத்து கம்மியாக தான் ஆயிடுச்சுங்க.
ஓகே. ம் ம்.
சத்து இருந்தால் தானே சாயும்.
சரி, நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து சான்றிதழ் இருக்கிற ஒரு விவசாயி. இப்போ நம்ம மண்ணும் மேம்பட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
ஸோ இப்படி இருக்கிறப்ப நீங்கள் இயற்கை விவசாயத்தில் மீன் கரைசல் கொடுக்குறப்ப அளவாக கொடுப்பீங்களா இல்லை அதிகமாக கொடுப்பீங்களா?
இப்போ நான் அளவாக தான் கொடுக்குங்க.
ம்.
நான் அஞ்சு அஞ்சு லிட்டர் தான் கொடுக்குறது. அஞ்சு லிட்டர் தான் கொடுக்குமே. அதே மாதிரி பயிரை பார்த்து தான் கொடுக்குங்க. பயிர் இருக்குதா எப்படி இருக்குதோ அதை பார்த்து தான் கொடுக்குங்க.
சரி சரிங்க. இப்போ நம்ம எல்லா அந்த பாரம்பரிய நெல் ரகங்களுக்கும் இந்த நம்ம மீன் கரைசல் கொடுத்துருக்கோம்.
ஆ எல்லாமே கொடுத்துருங்க.
ஆ, இது என்ன நெல் ரகங்க?
இது சிவன் சம்பாங்க, பாரம்பரிய நெல் சிவன் சம்பா தான்.
ஓகே.
இது வந்து நம்ம இயற்கையாக தான் எடுத்தோம். மீன் கரைசல் மட்டும் தான் கொடுத்தோம்.
ம்.
மீன் கரைசல் வந்து சிவ தரை வெளியே மூணு டைம் கொடுத்துச்சு.
ஓகே.
மேலே ஸ்ப்ரேவும் மூணு டைம் தான் கொடுத்துச்சு.
ஓ, மூணு டைம் கொடுத்துருக்கு.
ஆ மூணு டைம் கொடுத்துச்சுங்க.
சிறப்பாக வந்திருக்குது இல்லைங்களா?
ஆ சிறப்பாக ஆடி படம் தான் பண்ணிச்சுங்க.
ஆடி பட்டத்தில் பண்ணியிருக்கீங்க. ஓகே. வரிசை நடுவுங்களா?
வருஷம் நாள் தாங்க. ஒரு பயிர் தான் அடிச்சு.
ஒரு பயிர் நடுவுக்கு நல்லா சிறப்பான குத்தல் வந்து.
ஆ ஒரே பயிர் தான் அடிச்சுங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை விவசாயினா இயற்கையோடு அந்த சூழ்நிலையை அறிஞ்சு தான் நம்ம விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு.
ஆமாம்
அந்த ப வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிர் தேர்வு பண்ணி நடவு பண்ணணும். இதில் நம்ம கருப்பு கவுனி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கருப்பு கவுனிங்க.
இதுவும் ஆடி பட்டத்தில் நம்ம பண்ணியிருக்கோம்.
இது ஆடி படம் தான் நட்டுதாங்க.
Okay okay. இதுக்கு மீன் கரைசல் என்ன எப்படி பயன்படுத்தி என்ன டைமிங்கில் பயன்படுத்திருக்கீங்க?
இதில் மீன் கரைசல் வந்து பாஞ்சு நாளில் ஒரு டைம் கொடுத்தேங்க.
ஆ.
ஏன்னா பு புழு வரும்னு சொல்லிட்டு, அந்த குருத்து புழு வரும்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் ஸ்ப்ரே மேலே கொடுத்தாங்க.
ஓகே.
அது பாஞ்சு நாளில் விட்டு இருபதாம் நாளில் வந்து தரை வழியே அப்படியே ஊற்றி விட்டுங்க.
ம்.
அங்கேயும் ஊற்றி விட்டுச்சு.
ம்.
மீண்டும் ஒரு ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துச்சு.
ஆ, கரெக்டாக மேல் வழியாக தெளிக்கணும்னா என்னென்ன டைமிங்கில் தெளிச்சிங்க?
காலையில் எல்லாம் ச ஈவினிங் காலையில் பத்து மணிக்குள்ளே தெளிச்சிருங்க.
ஆ. ம்.
இது சாயந்தரத்தை வந்து மூணு நாலு மணிக்கு மேலே தான் தெளிக்கணும்.
சரிங்க. என்னென்ன வளர்ச்சி டைமெல்லாம் தெளிச்சிங்க? நான் பயிராக இருக்கக்குள்ளையா?
பயிராக இருக்கும்போது அதான் பாஞ்சு நாள் ஒரு டைம், இருபதாம் நாள் ஒரு நாள் தெளிச்சுங்க.
ம்.
நாற்பதாம் நாள் ஒரு டைம் தெளிச்சு, மீதி தொண்ணூறாம் நாள் தெளிச்சுங்க.
ஓகே. இந்த மீன் கரைசல் வந்து எப்படி ஆரம்ப நிலையில இருக்கிற பூச்சிகளை கட்டுப்படுத்துதுங்க?
அதுக்கு மாட்டி இப்போ தெரியல. நம்ம மீன் கரைசல் கொடுத்தோம்னாக்கல ஆரம்பத்திலே வந்து நம்ம கொடுத்தோம்னாக்கல அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், பயிருக்கு வந்துடும்.
ம். ஓகே.
பயிர் வந்தனாக்கல என்ன பண்ணால் பயிர் நல்லா ஆரோக்கியமாக வரும்.
ம்.
இது பாருங்க, நல்லா சிறப்பாக வரைஞ்சிது பாருங்க.
அதான் நீங்கள் ஆரம்ப நிலையில இது மாதிரி கொடு.
ஆரம்பத்துலேருந்து மீன் கரைசல், ஏன்னா மீன் அமிலம் நான் கொடுக்கணும்னு சொல்ல, மீன் அமிலத்தோட மீன் கரைசல் வந்து நல்லா இன்னும் நல்லா இருக்குதுன்றது எளிமையாக எடுத்துக்குது, சாப்பாடுக்கு நல்லா எடுத்துக்கும்.
ம். என்ன பயிர் எளிமையாக எடுத்துக்குதுன்றீங்க.
நாமளே எளிமையாக சின்ன குழந்தைக்கு எப்படி கொடுக்குங்க, நல்லா பிசுக்கி நல்லா ச சனம் தான் கொடுக்கணும்.
ம்.
அது மாதிரி தான் எதுக்கும் பயிருக்கும் நம்ம குழந்தை மாதிரி தான். மீன் கரைசல் கொடுத்தோம்னா நல்லா தண்ணி மாதிரி நல்லா எடுத்துக்கும்.
அது மாதிரி அளவு வீதம் நம்ம பயன்படுத்தினா சரியா வரும்.
ஆ அளவு பயன்படுத்தினா நல்லா சிறப்பாக வரும். காலம் நமக்குன்ட்டு வர்றாங்க. இதை நான் விதைக்கோசரம் வாங்கி போட்டு நட்டுருக்கோம்.
ம். ஓகே. ம்.
அடுத்த வருஷம் இந்த விதையை எடுத்து இதில் இருக்கிற விதையை எடுத்து நாம் பயன்படுத்திக்கலான்ட்டு பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கிறதுக்காக தேவை விதைக்கு விதைக்காக வேண்டிதான் இது தேர்வு பண்ணி எடுத்திருக்கீங்க.
ஆமாம், விதைக்காக தான் இது தேர்வு பண்ணிக்கிறேங்க.
Okay okay. இதுக்கும் நீங்கள் மீன் கரைசல் கொடுத்துருக்கீங்க.
இதுக்கும் மீன் கரைசல் தான் கொடுத்தாங்க.
Okay okay. இதுவும் அதே டைமில் தான் கொடுத்தீங்களா? இல்லை இல்லை ஒருவேளை பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு சிவன் சம்பாவுக்கு ஒரு மாதிரியும், கருப்பு கவுனிக்கு ஒரு மாதிரியும், இலுப்பை பூ சம்பாவுக்கு ஒரு மாதிரியும், அது மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா?
அதே டைம் தான் இது, அதே டைம் தாங்க. இல்லைங்க, அப்போ பாரம்பரிய நெல்லுன்னா நம்ம அப்படி கொடுத்தா போதும்.
ஆ
இப்போ நானே வந்து இது கொடுத்ததே மூணு டைம் அதிகம்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு டைம் கொடுத்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
ம் ஓ
நம்ம பயிர் நல்லா இருக்கும்போது அதிகமாக கொடுக்கணும்.
ஓ மண் நல்லா வளமாக இருந்தால் நல்லா வளர்ச்சி வந்துடுது.
ஏன்னா என்கிட்ட இருக்குது, ம இருக்குதுனால நான் சேர்த்தி கொடுத்துட்றேன்.
ம் ம் ஆ இது வந்து என்ன ரகங்க?
இல்லைன்னா ரெண்டு டைம் கொடுத்தா கூட போதும். இது வந்து இலுப்பு சம்பாங்க.
ம் ம்
இலுப்பு சம்பா இது வந்து போன வருஷம் போட்டிருந்தோம்.
ஓகே.
இந்த வருஷம் நம்ம அதிகமாக போட்டுருக்கோம் தோட்டத்தில்.
இது என்ன விதைக்காக வேண்டிதான் எடுத்து வச்சு
இல்லை, இது நம்ம வெளியில் கொடுக்குறது தான், அரிசியை கொடுக்கலான்ட்டு அரிசியை தான் கொடுக்குறோம் நம்ம.
அரிசியை கொடுக்கறதுக்காக. ஓகே. இலுப்பை பூவும் பண்ணியிருக்கீங்க.
ஆ, இழுப்புமே பண்ணலாங்க.
ஸோ எல்லாமே பாரம்பரிய ரகங்களை தான் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இயற்கை விவசாயிங்க நிறைய பேர் வந்து உயர் விளைச்சல் ரகங்களையும் தேர்வு பண்ணி நடுறாங்க. நீங்கள் பாரம்பரிய ரகங்கள்லேயே இருக்கீங்களே.
இல்லை, பாரம்பரியம் நம்மளுக்கு எனக்கு என்னென்னா லாபம் வருதுங்க அதிகமாக. இது இந்த ரேட்டு, அரிசியோடைய ரேட்டு நல்லா நல்லா தான் போகுது.
ம் ம்
ஏன்னா வேறு ஹைப்ரிட் நெல் நட்டோம்னா அதில் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் போகும்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு ஒரு மூட்டையே எழுபத்தஞ்சு கிலோ மூட்டையே ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுக்குவாங்க. இது பார்த்தாங்கன்னா ஒரு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு போகுது.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.